Hello friends, welcome to V J Info channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இன்னிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா MBBS BDS course join பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் விட்டுருக்காங்க. அது எந்த வெப்சைட்டில் APPLY பண்ணலாம், எப்படி APPLY பண்ணலான்றதை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக தேர்ட்டி சிக்ஸ் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸும் டுவெண்ட்டி ஒன் ப்ரைவேட் காலேஜஸும் இருக்குது. பிடிஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜும் டுவெண்ட்டி ப்ரைவேட் பிடிஎஸ் காலேஜஸும் இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் காலேஜஸில் ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டி எம்பிபிஎஸ் சீட்டும் டூ ஃபிஃப்டி பிடிஎஸ் சீட்டும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் இந்தியன் செலெக்ஷன் கோட்டாக்கு போக பேலன்ஸ் வந்து பார்த்தி நம்ம ஸ்டேட்டில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து APPLY பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் காலேஜஸில் fifty percent management quota, balance வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டேட் கோட்டா. இந்த சீட்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்னிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் APPLY பண்ணலாம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா eleven thousand five hundred M B B S சீட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலைல பத்து மணிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. எந்த வெப்சைட்லன்னு வந்து பார்த்திங்கன்னா T N medical selection dot net, T N health dot T N dot G O V dot in என்ற வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கேண்டிடேட்ஸ் APPLY பண்ணணும்னு லைக் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணி APPLY பண்ணுங்கள். இது APPLY பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீட் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கணும். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக நம்ம ஸ்டேட்டில் மட்டும் பார்த்திங்கன்னா one lakh fifty two thousand students வந்து பார்த்திங்கன்னா நீட் எக்ஸாம் எழுதினாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி நைன் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்காங்க. அப்படி வந்து ரேஷியோ பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சீட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட்டுக்கு ஏழு பேர் போட்டின்ற மாதிரி வருது. இதுக்கான கவுன்சிலிங் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஆகஸ்ட் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அஃபிஷியலாக சொல்ல, ஏன்னா ஓவரால் இந்தியா கவுன்சிலிங் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் ஃபோர்டீன்லேருந்து டுவெண்ட்டியத் ஆகஸ்ட் வரையும் நடக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டேட் லெவல் கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபஸ்ட் ஜூலைலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எயித் ஆகஸ்ட் வரையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் APPLY பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.